Harahara Mahadeva. மக்களே, இந்த காணொலியை எல்லாரும் பகிருங்க. நம்ம திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்துக்காக கொடி ஏத்தியாச்சு. மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபத்தை ஒட்டி இங்க வந்து முப்பத்தஞ்சு லட்சத்துல இருந்து நாற்பது லட்சம் பக்தர்கள் வர்றதா ஒரு கணக்கெடுப்பு சொல்றாங்க. இங்க அரசாங்கம் அடிப்படையான விஷயங்களை சரி செய்துட்டு வராங்க. வரக்கூடிய மக்கள் ரொம்ப அதிகம் அப்படின்றதுனால என்னதான் நம்ம இங்க அடிப்படை விஷயங்கள் செய்தாலும் எல்லாருக்குமே பத்துமா அப்படின்றது தெரியாது. அது இல்லாம நிறைய தனியார் அமைப்புகள் வந்து நமக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்கான வேலைகளையும் செய்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதை விட அதிகமா மக்களுடைய வருகை இருக்க போகுது. ஆகவே இந்த காணொளி மூலமா கார்த்திகை தீபத்துக்கு வரக்கூடிய மக்கள் கவனம் கொள்ள வேண்டியது, நீங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது முதல்ல பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் நீங்க போட்டிருக்கக்கூடிய தங்க நகைகளை கைட்டி வச்சிருங்க. அதே மாதிரி உங்க பர்ஸ்ல சில்லறை மாத்தி வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயத்தை மட்டுமே அந்த பர்ஸ்ல வச்சு அதை பின் பாக்கெட்ல வைக்காம முன் பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பெண்களும் நீங்க பெரிய பேக் எடுத்து வரதை காட்டிலும் ஒரு சின்ன மணி பர்ஸ்ல முக்கியமானதை வச்சு நீங்க இங்க இங்க வச்சுக்கோங்க. இல்ல ஒரு சின்ன பர்ஸ்ல வச்சு சரியான ஒரு இடத்துல வந்து நீங்க வச்சுக்கோங்க. அதே மாதிரியே வீட்டுல இருந்து கிளம்பும் போது பிபி, பிரஷர், சுகர் உள்ளவங்க உங்களுக்கான மாத்திரைகளை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி அடிப்படை மாத்திரைகள், அடிப்படையான விஷயங்களை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு துணி, ஒரு செட்டு துணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிஸ்கெட் பாக்கெட்டு, தண்ணி, இது எல்லாமே நீங்க ஒரு பேக்ல வச்சுக்கோங்க. இங்க வரும்போது, தீபத்துக்கு வரும்போது அதிகமான கூட்ட நெரிசல் இருக்கிற இடமா பார்த்து இல்லாம கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கிற இடத்துல இருங்க. அதே மாதிரி முக்கியமா வரும்போது குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க. ஏன்னா அதிகமான மக்கள் வர்றதுனால குழந்தைகளை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் காவல்துறையை நீங்க உடனே வந்து அணுகிறதுக்கு பாருங்க. அதே மாதிரி பதட்டமான சூழ்நிலை எரி ஏற்பட்டாலும் நீங்க பதட்டமாவாம அந்த இடத்துல எந்த இடத்துல நிக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் விலகி பதட்டம் இல்லாத ஒரு இடத்துல அம்மா உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பதட்டம் தணிந்த பிறகு எழுந்திருச்சு மூவ் பண்ண பாருங்க. பதட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒண்ணு நீங்களும் பதட்டமாகி எல்லாரும் ஒரே நேரத்துல முந்தி அடிச்சு போகும்போதுதான் தேவையில்லாத அசம்பாவிதங்கள் நடக்கும். ஆகவே எந்த இடத்துலயுமே பதட்டமாகாம, எந்த இடத்துலயுமே கூட்ட நெரிசல்ல சிக்காம இறைவனை பொறுமையா பார்க்கலாம். நீங்க உள்ளார போய் தான் அண்ணாமலையார பார்க்கணும்னு இல்ல. மக்களுக்காகவே இறைவன் ஒவ்வொரு வருடமும் ஜோதியாக மலை மேல காட்சி அளிக்கிறாரு. இந்த பதினாறு கிலோமீட்டர் சுத்தி இருபது கிலோமீட்டர் வரைக்குமே அந்த ஜோதி தெரியும். எங்க இருந்து பார்த்தாலும் அண்ணாமலையார நீங்க தரிசனம் பண்ணலாம். வெளியில ரொம்ப தூரத்திலே பஸ்ஸுகள் நின்னுடும். நீங்க உள்ளார ரொம்ப தூரம் நடந்து வரணும். நடந்து வந்த உடனே கிரிவலம் வராம பொறுமையா உட்கார்ந்து ஆசோசப்படுத்திக்கிட்டு கிரிவலம் வாங்க. அதே மாதிரி ஓடி ஆடி பயங்கரமா உங்க எனர்ஜியை வந்து ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. பொறுமையா நீங்க இறைவனை பார்க்கறதுக்கான முயற்சி பண்ணுங்க. முக்கியமா குழந்தைகளை கூட்டு வராதீங்க, ரொம்ப வயதானவர்கள் வராதீங்க. வரக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடியவங்க வரும்போதே உங்களோட மாத்திரைகளை எடுத்துருவாங்க. ஒரு பையில பிஸ்கெட் பேக்கெட், தண்ணி, முக்கியமான அடிப்படையான விஷயங்களை எப்பவுமே வச்சுக்கோங்க. அதே மாதிரி அன்னதானம் கொடுக்குறவங்க அன்னதானம் சாப்பிட்ட பிறகு அந்த குப்பைகளை கலெக்ட் பண்ணி ஒரு பேப்பர்ல ஒரு கவர்ல சுத்தி அதை ஓரமா வைக்கிறதுக்கான வழியே பாருங்க. இந்த இடத்த மொத்தமா குப்பையை ஆக்காம அன்னதானம் வாங்கி சாப்பிடுறவங்களும் சாப்பிட்ட பிறகு அதை ஓரமா போடுறதுக்கான ஒரு நடவடிக்கையில ஈடுபடுங்க. இந்த கிரிவல பாதை அப்படின்றது இறைவனுக்கான பாதை. என்னதான் அரசாங்கம் நமக்கு செய்தாலும் நாமளும் அவங்களோட ஒத்துழைச்சு இது சுத்தமா வச்சுக்கணும்.
ஆகவே வருகின்ற கார்த்திகை தீபத்துல முழுமையா இறைவனை சரணாகதி அடைஞ்சு எந்த இடத்துலயும் பதட்டம் ஆகாம, எந்த இடத்துலயும் நாமளும் கோவப்படாம, மத்தவங்களையும் கோவப்படுத்தாம, எல்லார்கிட்டையும் அன்போட அன்பே சிவமாக இறைவனை தரிசித்து சந்தோஷமாக இறைவனின் அருள் பெற்று வீடு திரும்புவோம்.